இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். சிங்கப்பூரின் முன்னோடி தலைவர்களின் முக்கிய கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற சிங்கப்பூரின் முதல் பிரதமர் லீ குவான் யூவின் எண் 38 ஆக்ஸ்லி சாலை இல்லம் தேசிய நினைவுச் சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் 13ஆம் தேதி அரசிதழில் இது நடப்புக்கு வருகிறது. வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு ரயில் பாதை வழித்தடங்களின் கீழ் உள்ள சுமார் 38 ஆண்டுகள் பழமையான பேலஸ்ட் அடித்தளத்தை புதுப்பிக்கும் பணிகளை SMRT தற்போது மேற்கொண்டு வருகிறது. வாட்டர்லூ ஸ்ட்ரீட்டில் மேம்பாட்டு பணிகள் நடைபெற உள்ளன. 2027ஆம் ஆண்டுக்குள் அங்கு தற்போதுள்ள சாலையோர வாகன நிறுத்துமிடங்களை அகற்றி விரிவான நடைபாதைகள், நிழலுக்காக கூடுதல் மரங்கள் ஆகியவற்றை அமைக்க நகர மறுசீரமைப்பு ஆணையம் திட்டமிட்டுள்ளது. சிங்கப்பூரில் வாகன உரிமம் 3, 3A உடைய வாகன ஓட்டுநர்கள் டிசம்பர் 15ஆம் தேதி முதல் குறிப்பிட்ட 4 வகையான கனரக மின் வாகனங்களை ஓட்டுவதற்கான அனுமதி வழங்கப்படவுள்ளதாக போக்குவரத்து காவல்துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது. மலேசிய ringgit அமெரிக்க டாலருக்கு எதிராக 4 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வலுவடைந்து டிசம்பர் 12ஆம் தேதி ஒரு டாலருக்கு 4.0860 ringgit என்ற அளவை எட்டியது. 2025ஆம் ஆண்டில் அமெரிக்க டாலருக்கு எதிராக 9 விழுக்காட்டுக்கும் அதிகமாக வளர்ச்சியடைந்து ஆசியாவிலேயே சிறந்து செயல்படும் நாணயமாக ringgit உள்ளது. இது போன்ற மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக யோகிதா அன்புச்செழியன்.